கடவுள் எல்லாத்தையும் செஞ்சிட்டு படைச்சிட்டு மனுஷனை உருவாக்கிட்டு தன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒளிஞ்சுன்னுக்கிறாரா? எந்த மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி ஆயிட்டான் மனுஷன். கடவுள் ஒளிஞ்சுன்னுக்கிறாரு, அவர் என்ன பண்ணோம்? நான் ஒரு சிவயோகி வந்துட்ட பிறகு இந்த கேள்வி கேட்கறது தப்பு. கடவுள் ஒளிஞ்சுன்னு இல்லை, பட்டவர்த்தனமாக எங்குமாங்கிறாரு. கடவுள் எங்கே இருக்கிறாரு? பார்க்கும் இடமெங்கும் நீக்க மர நினைந்திருக்கின்ற ஆனந்த பரிபூர்ணம். நான் சொல்ல என்ன மொழி ஒரு தாத்தா சொல்லிட்டு போகிறாரு. பார்க்குறதுலாம் இருக்குது, நீக்க முடியாது இருக்குது, நிறைஞ்சிருக்குது, ஒளிஞ்சு நகுதுன்னுறாரு. ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. எப்படி தான் கடவுள் பார்க்குறதுலலாம் இருக்குதுடான்றாரு. உனக்கு கண்ணு தெரியலையாப்பா? என்னெல்லாம் படைச்சார்? உனக்கு கண்ணும் படைச்சாரா இல்லையா? அப்போ பார்க்குறதுலாம் இருக்குதுன்னா கண்ணில் பார்த்துருக்கணும் தானே நீ. உன் தப்பா அவர் தப்பா கடவுள் தப்பா? இப்போ எல்லாத்தையும் படிச்சுட்டு தேட வச்சுக்கிறாரா இல்லை தேடி நிற்கிறியா? கடவுள் தேட வச்சாரா? நடுவில் வந்தால் நான் இங்கே தேட வச்சானுங்களா? புரியாதவங்களோட விளக்கம் கேட்டு தேட போனது நீயா அவரா? கண்ணாடியை மேலே மாட்டிக்கினேன், தேடுற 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 தேன்னுக்கிற தேட்டு வந்து பொண்டாட்டியை வர திட்டுற. நான் கண்ணாடி வச்சுருந்தேன், அடிக்கவும் செஞ்சுட்டேன், டைவர்ஸ் கூட பண்ணிட்டு வந்துட்டேன்னே வச்சுக்குவோம். இப்போ ஐயோ நான் டைவர்ஸ் பண்ணிட்டேனே தள்ள கை வச்சா தெரியுது. யார் வச்சு நான் கண்ணாடி எங்கே எடுத்து போய்? உன் கண்ணாடி தான். உன் அறிவை எத்துமே எங்கேயோ வச்சுட்ட, உன் சிந்தனை திறனை எதுவுமே என்ன பண்ணிட்ட, எங்கேயோ வச்சுட்ட.